ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சேவிக்கும்படியா திருமுக்குளம்னு பேரு. கங்கை யமுனை சரஸ்வதி மூணு சேர்ந்து ஒரு புஷ்கரணியாக திருமுக்குளம்னு சொல்லும்படியா ஆச்சரியமாக அங்க இருக்கு. நாம போய் சேவிக்கலாம். அப்படி சுத்தி பண்ணினார். உடனே ரிஷிகள்லாம் வந்து அவர் இடத்துல சேவிச்சா. சேவிச்சுட்டு பெருமாள் இடத்துல பிரார்த்திக்கிறா, எங்க குறைய போக்கினேள், நீங்க இங்கேயே இருந்துட்டா தேவலையே, நீங்க இங்கேயே இருந்தா நாங்க எப்பொழுதும் கைங்கரியம் பண்ண சௌகரியமா இருக்குமே அப்படின்னா இருக்கேன்னு விட்டார் பெருமாள். என்ன பக்தாபிமானி இல்லையா? பக்தன் எது சொன்னாலும் கேட்பான். அப்படிப்பட்டதான பெருமாள். பக்த வாத்சல்யம் பெருமாளுக்கு. வாத்சல்யம்ங்கிற ஒரு பொருளுக்கே ஒரு வாத்சல்யம்ங்கிற ஒரு பதத்துக்கு அர்த்தம் என்னன்னா, வத்சம்னா கன்றுன்னு அர்த்தம். கன்று எப்படி, தாய் எப்படி கன்று நடத்துல அன்பு செலுத்துமோ அதுக்கு பேர் தான் வாத்சல்யம்னு பேர். நாமெல்லாம் இங்கே ஜீவகோடிகள்லாம் பெருமாளுக்கு கன்றுகள் போல. நமக்கு வாத்சல்யம் பண்ணி அனுகிரகம் பண்ணி கரையேற்ற வேண்டியவன் யாருன்னா நம்பெருமாள். அதனாலதான் நம்பெருமாளை சுத்தி சுத்தி நின்றுட்டே இருக்கும். பெருமாளை சுத்தி நின்றுட்டு இருக்கோம். பெருமாளுடைய சப்த பிராகாரத்துல அவனை பத்தி பாடுறோம், அவனை பத்தி கதாசிரவணம் பண்றோம், அவனை பத்தி கதையை சொல்றோம். இது எல்லாமே அவன் நினைச்சாதான் முடியும். அவனுடைய நான் அவனுடைய அனுகிரகம் இல்லைன்னா எதுவும் நடக்காது. அப்படிப்பட்டதான பெருமாள். பெருமாள் உடனே பக்தாபிமானியா இருக்கிறதுனால சரி நாம் இங்க இருக்கிறோம்னார். அங்க பெருமாள் ஆதிசேஷ தல்பத்துல சயனிச்சு நுட்டார். ரிஷிகள்லாம் சௌகரியமா தபஸ் பண்ணா அவ உச்சித காலத்துல அவ காலகதி அடைஞ்சு அவளுடைய ஆயுசு முடிஞ்சு அவ எந்த உத்தமமான லோகத்துக்கு போகணுமோ அங்க போயிட்டா. பெருமாளை கவனிக்கிறதுக்கு மனுஷா இல்லை. பெருமாள் என்ன ஆயிடுத்து, நாளாக நாளாக பூஜை புரஸ்காரம் இல்லாததுனால மண்ணுல பொதியுண்டுட்டார். மண்ணுல பொதியுண்ட பொழுது அந்த சமயத்துல வேடுவன்கள்ல ரெண்டு பேரு, வில்லி கண்டனன்னு ரெண்டு பேரு, ரெண்டு பேரும் சகோதரர், வேடுவ குலத்துல பிறந்தவர்கள். அவ அங்கிருந்து வரா. ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தரை இணை பிரியாதவர்கள். அப்படி இருந்தா பாசமா இருந்தா. புலி ஒரு சமயத்துல வேட்டையாட போகும் பொழுது கண்டனனை அடி அடிச்சு சாப்பிட்டுடுத்து. இவனை தேடிண்டே வந்தவன் வில்லி, ஆகா இந்த இடத்துல அவனுடைய துணிமணி எல்லாம் இருக்கு, அவனுடைய சரீரம் இருக்கு, இப்படி கொன்னுடுத்தேன்னு அப்படியே மனசு அவ வெறுத்து போய் அழ ஆரம்பிச்சு புலம்ப ஆரம்பிச்சுட்டோம். அப்போ ஒரு அசரீரி வாக்கு கேட்கறது, வில்லி கவலைப்படாத, உன்னுடைய நீ சகோதரனை விட்டு நீ இழக்க இழக்க முடியாது. என்ன அவன் தன்னுடைய கத்தியை எடுத்துட்டு கழுத்தை அறுத்து தன்னுடைய பிராணனையும் ஆத்மகத்தி பண்ணிக்கிற அளவுக்கு போயிட்டானோ. உடனே அசரீரி வாக்கு கேட்டது, நீ ஒண்ணும் பண்ணிக்காத, உன்னுடைய தம்பியை நான் உயிர்ப்பிச்சு மறுபடியும் கொடுக்கிறேன், ஆனா நீ பண்ண வேண்டிய காரியம் ஒண்ணு இருக்கு, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறான். அப்படி சொன்ன உடனே அவன் உடனே சொல்றான், அந்த அந்த அசரீரி வாக்கு சொல்றது, நீ இருக்கக்கூடிய இடத்துல கீழே மண்ணுல புதஞ்சிருக்கு ஒரு கோயில், நம்முடைய சந்நிதி தான் அது. அதை புதுப்பிச்சு நீ பிரகாசப்படுத்திட்டியானால் உனக்கு உயிரிழந்த தம்பிய நான் மறுபடியும் உயிர்ப்பிச்சு கொடுக்குறேன்னு அசரீரி வாக்கு பெருமாள். சரீரின்னா உடம்பு, அசரீரின்னா சரீரி இல்லாதவன், சரீரி சரீரம் இல்லாம ஆகாசவாணின்னு சொல்றோமே, அதனால மேலிருந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை வானொலி தமிழ்ல. அந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்கறது. உடனே வில்லி என்ன பண்றான், அந்த இடத்த நோன்றான். அற்புதமான விமானம் கிடைக்கிறது. விமானத்துக்குள்ள ஆச்சரியமாக ஆதிசேஷ தல்பத்துல வடபெருங்கோயிலுடையான் சேனிச்சுட்டு இருக்கான். எல்லாரையும் புனருத்தாரணம் பண்ணி மறுபடியும் நிர்மாணங்கள்லாம் பண்ணி பூஜை புரஸ்காரத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டான். பெருமாள் சந்தோஷத்தை அடைஞ்சார். அவனுடைய கண்டனன் அவனுடைய தம்பிய மறுபடியும் புனருத்தாரணம் அவனுக்கு இப்ப உயிர் பிச்சை கொடுத்து சரீரத்தோட கூட கொடுத்து அவனை மறுபடியும் வில்லியோட அனுப்பிச்சுட்டார். அப்படி வில்லியினால ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்ட ஊரா இருக்கிறதுனால அந்த அது அந்த இடம் பெருமாள் சாநித்தியம் இருக்கிறதுனால வில்லி புத்தூர் அப்படின்னு வந்தது. ஸ்ரீங்கிறது அடைமொழி, அதனால ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு. அந்த வில்லிபுத்தூர்ல அதுக்கப்புறம் பார்த்தா ஆச்சரியமான பெருமாளுக்கு பூஜை புரஸ்காரங்கள் உற்சவாதிகள் ரொம்ப பிரமிக்கும்படியா கொண்டாடினா. அப்படி பண்ணினது யாருன்னா வில்லி அப்படின்னு. நம்முடைய நம்பெருமாள் சரித்திரத்துல கூட இது அந்த திவ்ய தேசத்தினுடைய சரித்திரம். நம்முடைய நம்பெருமாள் சரித்திரத்துல கூட இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஞாபகப்படுத்துறா. பூர்வாச்சாரியால் சொல்றா, இந்த பெருமாள் எப்படி இங்க வந்தாருங்கிறத சொல்றா. ஆனாதவருளமுதம் பொதிந்த கோயில் அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில்.